தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட் அவருடைய இல்லத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிறாரு.
விழான்னு நான் சொல்ல நான் ஒத்துக்க மாட்டேன் சார். அது பூஜை. அப்போ அவங்க வீட்டில் நடக்கிற ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன் அது. நீதித்துறையின் பேர்ல வந்து மக்களுக்கு வந்து அபரிமிதமான நம்பிக்கை இருக்கு. அது ஒரு சுதந்திரமாக சுயேட்சையாக இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல இவர் மட்டும் தனியே தலைமை நீதிபதி வீட்டுக்கு போவது ஒரு சந்தேகத்தை வந்து மக்கள் மத்தியில ஒரு உண்டாக்கும்ன்றது தான்
ஒரு அழைப்பு வருது அப்படின்னா அந்த அழைப்பை அவர் ஏற்கணுமா இல்ல நிராகரிக்கணுமா?
சார். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அழைப்பு விடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் கூடாமையா அவர் போறாரு, அவர் கூப்பிட்டவர் தான் தப்புன்னு நான் சொல்றேன் சார்.
இப்போ அரசாணைக்கு எதிராக, அரசுக்கு எதிராக வழக்கு நிறைய வழக்குகள் வரப்போகுது. அப்ப அதுல இதோட நிலைப்பாடு என்ன? இது வந்து கேள்விக்குறியாக்கும், மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற துணியில எழுதியிருந்தீங்க.
இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கு போகும்போது அவருக்கு என்ன தோணும் நான் கேட்கிறேன். பில்கிஸ் பானு வழக்கு போகும்போது என்ன தோணும்?
இதை ரகசிய சந்திப்பு அப்படின்னு எதன் அடிப்படையில அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க? இது அவர் என்ன மறைமுகமா சந்திச்சாரா?
அதனுடைய நோக்கம் என்ன? என்ன சார் செய்தி நீங்க சொல்றீங்கன்னு கேட்கிறேன். போய் என்ன எதுக்காக சந்திக்க போறாரு? சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத் எம்பி அவர் கேள்வி, எங்க வழக்கு பெண்டிங்கா இருக்கு, சிவசேனா பிளவு உண்டது, கட்சி தாவல் சட்டத்தின் கீழ் வழக்கு பெண்டிங்கா இருக்கு.
ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
இப்போ அதை முடிவெடுக்காம தள்ளுறதே கூட எதிரிக்கு ஆதரவான நிலைப்பாடு.
அதுல மோடி வேற இருக்காரு.
நம்ம ஊர்ல அப்பாவு கேஸ் மாதிரி சார். இதெல்லாம் என்ன? இதுக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வீடா? நீங்க பிஜேபி அலுவலகத்துல செய்யுங்க, உங்க வீட்டுல பண்ணுங்க, டெலிகாஸ்ட் பண்ணுங்க. பிரதமர் சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு தனிப்பட்ட முறையில போறதுக்கு சட்டம் தடை பண்ணுதான? சட்டம் தடை பண்ணல. தார்மீகமாக சார், ஒரு தார்மீகம் தான் சார் அடிப்படை, அறத்தின் பார்ப்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு சார், இப்ப PMLA வழக்குல பிணை என்பது சாத்தியமே இல்லை என்றும், உபா வழக்கில் பிணை என்பது சாத்தியமே இல்லை என்றும் தீர்ப்பு வழங்கிய கன்வில்கர் லோக்பால் சேர்மன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த சந்தேகம் வருது இல்லை
The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Chennai உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்கள். சார் வணக்கம். இன்னைக்கு சமீபமா அதிகமாக பேசப்பட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட் அவருடைய இல்லத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் தன்னோட எக்ஸ் தளத்துல அதை பத்தி ஒரு பதிவும் போடுறாரு. அது பேசு பொருளா மாறி இருக்கு. ஒரு சாரா என்ன சொல்றாங்க, இது நீதிபதியோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. அரசாங்கமும் நீதித்துறையும் தனித்தனியா இருக்கணும், இது வந்து ஒன்று சேரவே கூடாது அப்படின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட பத்தி முதற்கட்ட பார்வை என்ன?
சார். கடந்த 7ஆம் தேதி 7 செப்டம்பர் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி சார். நம்ம எல்லாரும் கிட்டத்தட்ட இந்துக்கள் இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு வந்து விழா கொண்டாடி இருப்பாங்க.
நம்பாதவங்க கூட, நான் நம்பாத, பட் எங்கள் வீட்டில் நடக்கும், அன்னைக்கு எல்லாம் நடக்கும், அந்த கொழுக்கட்டை இதெல்லாம் சாப்பிடுவாங்க, அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. இவர் 11ஆம் தேதி இன்னைக்கு 11ஆம் தேதி இன்னைக்கு விழான்னு நான் நான் ஒத்துக்க மாட்டேன் சார். அதை பூஜை அவர் வீட்டில், ஏன்னா அவர் அவங்க மனைவி, அதாவது தலைமை நீதிபதி அவர் மனைவி, அவங்க வீட்டை சேர்ந்த இன்னும் 2 பேர் இருக்காங்க, பிரதமர் இல்லாமல் அவ்வளோதான், 5 பேர் தான் இருக்காங்க. நான் பார்த்த அந்த வீடியோ காட்சியில். அப்போ அவங்க வீட்டில் நடக்கிற ஒரு ப்ரைவேட் ஃபங்க்ஷன் அது. அந்த ப்ரைவேட் ஃபங்க்ஷனில் அவர் பிரதமரை வந்து கூப்பிடாம பிரதமர் வரமாட்டார். பிரதமரை கூப்பிட்டது தலைமை நீதிபதி வந்து தவறுன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா நீங்க சொன்னீங்க, ஏன்னா நீதித்துறையின் பேர்ல வந்து மக்களுக்கு வந்து அபரிமிதமான நம்பிக்கை இருக்கு. அது ஒரு சுதந்திரமாக சுயேட்சையாக இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த 75 ஆண்டு கால இந்தியாவில் இல்லையா, 50ல ரிபப்ளிக் வந்து சார், அப்பத்துலேருந்து உச்ச நீதிமன்றம் இருக்கு. 74 ஆண்டு கால இதில் எந்த தலைமை நீதிபதியும் அவங்க வீட்டுக்கு வந்து பிரதமர் கூப்பிட்டதா இல்லை, தனிப்பட்ட விருந்துக்கு ரெண்டு. ஏன்னா நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இதுக்கு பிஜேபியுடைய ரியாக்ஷன் என்னன்னா, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது ரம்ஜான் விருந்துக்கு வந்து அப்போது இருந்த தலைமை நீதிபதி பாலகிருஷ்ணன் கலந்துகிட்டாரு அப்படின்றாங்க. என்னை பொறுத்தவரையில அதுவும் அந்த தவறு இந்த தவறை சரி பண்ணாது. ஒண்ணு. ரெண்டு, அது அந்த விருந்து அது வந்து விருந்து சார். அதாவது ரம்ஜானுக்காக ஒரு நூற்றுக்கணக்கில் வந்து கொடுக்கிற விருந்து, உதாரணத்துக்கு பொது நிகழ்ச்சி, ஒரு 500 பேர் போவாங்க, 1000 பேர் போவாங்க.
ஒரு பொது நிகழ்ச்சி,
இப்போ இங்கே கவர்னர் இருக்காரு, குடியரசு தினத்தன்று அவர் ஒரு விருந்து தருகிறார், ஹைகோர்ட் ஜட்ஜு போவாங்க, எல்லாரும் போவாங்க. அந்த மாதிரியான ஒரு இந்த ரம்ஜானுக்கான நிகழ்ச்சி. இந்த குடியரசு தலைவர் குடியரசு தினத்தன்று விழாவுக்கும் ரம்ஜானுக்கு என்ன வித்தியாசம்னா, அது மதச்சார்புள்ள தவிர்த்திருக்கணும், விழாவா இருந்தா கூட ஒன்று இங்க இருக்கு தவிர்த்திருக்கணும்ட்டு. ஆனா இவர், நான் இப்ப விநாயகர் சதுர்த்தி கூட ஒரு விழான்னு சொல்லி அவங்க வீட்டுல ஏதோ இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு, அந்த வேண்டுதலுக்காக ஒரு 500 பேரை கூப்பிட்டு வச்சு எதிர்கட்சி தலைவர் என்னது எல்லாரையும், ராகுல் காந்தி, அப்புறம் பிரதமர், இன்னும் எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒரு 500 பேரை கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுக்குறாருன்னா ஒன்றும் இல்லை.
மற்ற எல்லாரும் முக்கியமான நபர்கள் எல்லாத்தையும்
அவருடைய கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு கல்யாணத்துல போய் இவங்கெல்லாம் யாரும் கலந்துக்கிறத யாரும் ஆட்சேபணம் பண்ண போறது இல்லை. இன்னும் கேட்டா ஒரு இப்போ வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக அருண் மிஸ்ரா இருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்தவர். அவருடைய இந்த பேரப்பிள்ளைக்கு வந்து மொட்டை அடிக்கிறாங்க, மொட்டை அடிச்சு காது குத்துற நிகழ்ச்சி இருக்குல்ல, அதுக்கு இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் I think Modi, Amit Shah, மந்திரிகள் எல்லாரும் போனாங்க. அது பெரிய நிகழ்வா நடந்து எல்லாம் நீங்க நம்ம ஊரா இருந்தா கடா வெட்டி போடுற மாதிரி அங்கே ஏதோ அது ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஒரு 300 பேர் 400 பேர் ஏதோ கலந்துக்கிட்டு, ஏன்னா அவங்களுடைய மருமகன் வந்து IAS officer அங்கே சென்ட்ரல் செக்ரட்டேரியட்ல. அப்போ அவர் கூப்பிடுறாரு, எல்லாம் போறாங்க. சார் அது கூட தவிர்க்கணுமா அப்படின்றது வேற, ஆனால் அது ஒரு பொது நிகழ்ச்சி. இதில் இவர் மட்டும் தனியே தலைமை நீதிபதி வீட்டுக்கு போவது ஒரு சந்தேகத்தை வந்து மக்கள் மத்தியில ஒரு உண்டாக்கும்ன்றது தான். அதை தாண்டி ஏன்னா நிச்சயமா சந்தேகத்தை உண்டாக்கும்.
சார், இப்போ குறுக்கீடு பண்ணிக்கணும். இப்போ சாதாரண ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ அவர் வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கிறாரு. ஒரு அழைப்பு வருது அப்படின்னா அந்த அழைப்பை அவர் ஏற்கணுமா இல்ல நிராகரிக்கணுமா?
சார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அழைப்பு விடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் வந்து பிரதமர் மோடிக்கு பேர்ல சொல்றேன். அடிப்படையான காரணம் யார்? மோடியா? சீஃப் ஜஸ்டிஸ் கூடாமையா அவர் போறாரு? அவர் கூப்பிட்டவர் தான் தப்புன்னு நான் சொல்றேன் சார். நான் வந்து கூப்பிடக்கூடாதுன்ற தம் வீட்டு கூப்பிடாம அவர் வரமாட்டார்.
ஓகே, அது ஒரு நீதிபதியா இருந்துட்டு கூப்பிடவே கூடாது.
இல்ல மோடியே அவர் சொல்லி என்னை கூடுப்பா நான் வரேன்னு சொல்லிட்டா கூட நிராகரிச்சிருக்கும், அது வேற விஷயம். ஆனால் இவர் கூப்பிடுறது தான் அவர் வர்றாரு, அவர் மட்டும் வர்றாரு, தனிப்பட்ட முறையில வர்றாரு. அதை வந்து பொது வெளியிலையும் வெளியே வருது. அப்ப இந்த விவாதத்துக்கு வருது. சிம்பிள் சாதாரண விஷயம் சார், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு என்னன்னா, இப்ப இன்னைக்கு அதிகமான வழக்குகள்ல சம்பந்தப்படுறது வந்து அரசாங்கம். எல்லாம் எந்த வழக்கு எடுத்துக்கிட்டாலும் இப்போ என்ன எலக்டோரல் பத்திர வழக்கு எல்லாம், இப்போ செபி வழக்கு, ரஃபேல் டீல் வழக்கு, எந்த வழக்கு எடுத்துக்கிட்டாலும் சார், இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன், இப்போ அவர் செந்தில் பாலாஜி ஜாமீன், எல்லாமே எல்லா வழக்கும், அந்த கவிதாவுக்கு ஜாமீன், எந்த வழக்கு எடுத்துக்கிட்டாலும் உச்ச நீதிமன்றம்.
தேர்தல் பத்திரத்துல நிறைய விஷயங்கள், செந்தில் பாலாஜி கேஸ் இருக்கு, ஹேமந்த் சோரன். சார், இப்ப ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புக்குனாக இதை எல்லாமே நம்ம கேள்வி கேட்கறது அப்படின்றது ஒரு தவறா மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
இல்லை சார், ஒரு இப்போ செந்தில் பாலாஜி சந்தேகம் வருமா வராதான்னு தான் கேள்வி சார். ஒரு சாதாரணமான ஒரு மனிதருக்கு ஒரு இப்போ சிவசேனாவில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சய் ராவத் எம்பி ஏற்கனவே அதை கேட்டாரு, எங்க வழக்கை நீ விசாரிக்காத அடுத்துன்ட்டாரு. அப்போ இந்த எண்ணம் வருது இல்லைங்களா? இதுதாங்க Caesar's wife should be above suspicion சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது என்னன்னா, அவங்க நான் என்னப்ப ராத்திரியில நண்பரோட உட்காந்து பேசிட்டு இருந்து தப்பா சொல்றியே, ஒரு நீதி ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க, அது கரெக்டா நடக்கணும் அப்படின்றப்போ இதெல்லாம் தவிர்க்கப்படணும் அப்படின்றது தான் நம்ம சொல்றது. ஏன்னா அவ்வளவு லிட்டிகன்ட் இருக்காங்கன்ற தொட்டு கிட்டத்தட்ட மிக பெரும்பான்மையான கருத்து இதுதான் சார். இதை தவிர்க்கணும், இதை ஏன் செய்கிறாரு அப்படின்னு.
சார், இப்போ உங்களோட கட்டுரையில இருந்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க கட்டுரை ஆரம்பத்திலே அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப அரசுக்கு எதிராக வழக்கு நிறைய வழக்குகள் வரப்போகுது. அப்ப அதுல இதோட நிலைப்பாடு என்ன? இது வந்து கேள்விக்குறியாக்கும், மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற துணியில எழுதியிருந்தீங்க. அது உண்மையுமே அப்படியேப்பட்ட ஒரு கள நிலவரம் இருக்கா?
நிச்சயமா சார், உங்களுக்கு நான் உங்களை கேட்குறேன், இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கு போகும்போது அவருக்கு என்ன தோணும் நான் கேட்குறேன். பில்கிஸ் பானு வழக்கு போகும்போது என்ன தோணும்? இல்லை, இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு மிக அபரிமிதமான அதிகாரம் இருக்கு. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாதாரண உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கும் தலைமை நீதிபதிக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் குறைஞ்சது 2 நீதிபதிகள் அமர்வு விசாரிக்கும், இல்லை 3 நீதிபதிகள் அமர்வு விசாரிக்கும், இல்லை 5 நீதிபதிகள் அமர்வு விசாரிக்கும். இந்த அமர்வுகளை தீர்மானிப்பது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. யார் யார் என்ன அமர்வுல இருக்கணும், அப்புறம் எந்தெந்த அமர்வில் எந்தெந்த வழக்கை அனுப்பணுன்றதும் இருக்கும். இப்போ என்ன சொல்றாங்க, மோடி வந்து அப்பா இந்த அமர்வுக்கு அனுப்புப்பா, அங்க எனக்கு வேண்டியவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்னு பொதுவா நம்புவாங்க. சார் நான் சொல்லிட்டாரா இல்லையான்றது இல்லை. இது 2018 இந்த பிரச்சனை வந்து தீபக் மிஸ்ரா தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய 4 மூத்த நீதிபதிகள் பேர் சொல்லணும்னு சொல்றதுனால செல்லமேஸ்வர், ரஞ்சன் கோகாய், அடுத்து வந்தவர், அடுத்து அவர் பிரச்சனைக்குள்ளான ரஞ்சன் கோகாய், மதன் லோக்கூர், ஜோசப், இவங்க 4 பேரும் வெளிப்படையாக வந்து சுதந்திர இந்தியாவிலேயே மீடியாவை பார்த்தாங்க. பார்த்து அங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து தீபக் மிஸ்ரா அவர்கள் அமர்வுகளை நியமிப்பதில் ஒன்றிய அரசுக்கு ஆதரவான முறையில் நியமிக்கிறார்னு கடுமையாக குற்றச்சாட்டை வச்சாங்க. அப்போ இப்ப இந்த அந்த எண்ணம் வராதா? எப்ப மோடி சொல்றாரு, என்னங்க நீங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி எல்லாம் போடுறீங்க, இந்த நீதிபதி இந்த பெஞ்சு ஓகா முன்னாடி வருது, அவர் எல்லாரும் பெயில் கொடுத்துட்டு இருக்காரு. இல்ல, இந்த உதாரணத்துக்காக சொல்றேன், இந்த என்ன பேசுறாரு நமக்கு தெரியாது. எனவே இதை வந்து ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, ஒரு ஒரு துறவு மாதிரி ஒரு தனிச்சு இருக்கணும். இந்த மாதிரி தனி பிரைவேட் ஃபங்க்ஷன் அது கூட அவருடைய மறுபடியும் என்ன சொல்ற ஒரு சோசியல் ஃபங்க்ஷன் தான் அல்ல. அவங்க வீட்டு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தால், அவங்க வீட்டு திருமணமாக இருந்தால், இல்லை அவங்க வீட்டு ஒரு துக்க நிகழ்ச்சியாக இருந்தால், அதில் 1000 பேர் வருவாங்க, 500 பேர் வருவாங்க. அரசு ஃபங்க்ஷன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்ப பாஜக தரப்புல இருந்து
அரசு ஃபங்க்ஷன் சார், அரசு ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, நீதித்துறையில ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி. இப்போ ஜுடிஷியரி ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்றாங்க, ஒரு பில்டிங் திறக்கிறாங்க, அதுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் வராரு, இவர் பக்கத்துல டயாஸ் ஷேர் பண்றாரு, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க.
கண்டக்ட் பண்றாங்கன்னா,
அது பொது வெளியில இருக்கு சார். இது அப்படி இல்லை. தனிப்பட்ட முறையில வரீங்க, ஒரு வீட்டுக்கு வரீங்கன்னா எப்படி தெரியும் என்ன பேசுறீங்க என்னன்ட்டு. நீங்க வேண்டிய அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவீங்க, வேண்டாத ரெக்கார்ட் பண்ண மாட்டீங்க சார். இந்த எண்ணெல்லாம் வரக்கூடாதுன்ற, அவங்க பண்ணாங்களா இல்லையான்றதல்ல, இது என்ன வரக்கூடாதுன்னு எனக்கு சார், எனக்கு சந்திரசூட் பேர்லையும் இல்லை, நான் யாரா இருந்தாலும் சொல்றேன், இது மோடி இல்லை, யாரா இருந்தாலுமே நான் சொல்றேன், எந்த பிரதமராக இருந்தாலும் அவர் போய் இந்த மாதிரி போறது சரியல்ல, கூப்பிடுற தலைமை நீதிபதியும் கூப்பிட்டு கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து.
இப்ப பாஜக தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இப்ப இந்த சந்திப்பு நடந்தது அப்படின்றது மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல அதிகாரப்பூர்வமா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இதை ரகசிய சந்திப்பு அப்படின்னு எதன் அடிப்படையில அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க? இது அவர் என்ன மறைமுகமா சந்திச்சாரா? அவர் கொடுக்கப்பட்ட இல்லத்துல, அரசாங்கம் கொடுக்கப்பட்ட இல்லத்துல தான் அவர் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்றப்ப இதுல என்ன தவறு இருக்கு?
அதாவது நீங்க வந்து இப்போ அவங்க தனியாக ஒரு லாட்ஜில் தனியாக ரூம்ல மீட் பண்ணல அப்படின்னு சொல்ல வராங்களா, எனக்கு புரியல சார். இல்லத்துல இவர் மட்டும் தனியாக போறார் சார், அவரா கூட என்டையர் கேபினெட் போறாங்க அல்லது கூட எதிர்கட்சி தலைவர்கள் போறாங்க, மூத்த வழக்கறிஞர்கள் போறாங்க. சார், நேற்று கூட நான் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வரேன். இப்போ இங்க ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோட மகனோட திருமணம். அங்க வந்து ஒரு 5000 பேர் கிட்டத்தட்ட கூட வந்திருப்பாங்க, இல்ல 3000 பேர் 4000 பேர் வந்திருப்பாங்க. அதுல எல்லாரும் எல்லா பர்சனாலிட்டியும் வருவாங்க சார். அவங்க சாப்பிடுவாங்க, கை கொடுப்பாங்க, போட்டோ எடுத்துப்பாங்க, எல்லாம் நடக்கும். அதை யாரும் குற்றம் சொல்றது இல்லை சார். நீங்க வந்து இவர் போய் வெளியேறது இருக்குல்ல, அதை வந்து அது அதனுடைய நோக்கம் என்ன? என்ன சார் செய்தி நீங்க சொல்றீங்கன்னு கேட்கிறேன். போய் என்னக்காக சந்திக்க போறாரு? எனக்கு புரியல. எதை சந்திக்க போறாரு? அதாவது பிள்ளையாருக்கு விநாயகருக்கு பூஜை, இவர் வந்து ஆரதி காமிக்கிறதுக்காக போகணுன்றதை ஒத்துக்க அடுத்த வருஷம் மட்டுமே சார், இன்னும் 2 மாசம் ரிட்டையர் ஆக போறாரு அவரு.
நவம்பர்ல.
அப்ப அடுத்த வருஷம் மட்டும் மகிழ்ச்சியா இருப்பார். டெய்லி வருஷா வருஷம் போய் மோடி அவர்கள் வந்து அவங்க பண்ணிட்டோம், ரொம்ப நல்லா இருக்கும், வேண்டாம்னு சொல்லல. வர போக மாட்டாரு. அடுத்த வருஷம் அவர் போக மாட்டாரு, இவருக்கே தெரியும், கூப்பிட மாட்டார், யாரும் வரமாட்டாருன்ட்டு. நான் பேச்சுக்காக சொல்றேன் இதெல்லாம். இதை அதோட சொல்ல பிஜேபி வந்து இது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்துக்களுக்கு எதிரானது. நீங்க எப்படி பேசினாலே அவர் விநாயகர் பூஜை சார், விநாயகர் பூஜையை வந்து சந்திரசூட் பண்றதையும் ஆட்சேபிக்கல, மோடி அவர் வீட்டுல பண்றதையும் ஆட்சேபிக்கல. நான் சொன்னேன் எங்க வீட்டுல பண்ணாங்கன்ட்டு. எல்லார் வீட்லயும் பண்றாங்க, உங்க வீட்டுல பண்ணிருப்பாங்க அநேகமா, எல்லார் வீட்லயும் அன்னைக்கு பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு தெருவெல்லாம் பிள்ளையார் விற்கிறாங்க, அதை வாங்கி அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு பெரிய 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 இதெல்லாம் போய் கரைக்கிறாங்க. அவங்க வீட்டுல பண்ணதெல்லாம் கொண்டு போய் இங்க பக்கத்துல கொண்டு நீர்நிலையில போறாங்க. இது ரொம்ப சர்வசாதாரண நடக்கிற நிகழ்ச்சி சார். அதனால இவர் சந்திரசூட் அவர்கள் வந்து அவங்க வீட்டுல ஒரு விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிறாரோ அல்லது விழா நடத்துறாரோ, அவங்க என்ன அது விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு அவர் என்ன பண்றாரோ, அல்லது இவர் அடுத்த ஒரு நாள் கூட பண்றாரோ, இதெல்லாம் இல்லை. இல்லை ஐயா பிரதமர் அவர்கள் அவர் வீட்டுல பண்றதையும் இல்லை மோடி அவர்கள். ஆனால் தலைமை நீதிபதியுடைய வீட்டுக்கு தனிப்பட்ட முறையில் யாருக்கு முன்னாடி எல்லாம் அறிவிச்சிட்டு போனா முன்னாடியே இந்த எதிர்ப்பு வந்துருக்கும், போகாதீங்கன்ட்டு.
ஓகே.
அப்போ இதை வந்து தவிர்க்கணும்னு சொல்றோம் சார்.
அப்ப அந்த அழைப்பே மறைமுகமான ஒரு அழைப்பான்னு பாக்குறீங்க.
ஆமா, நிச்சயம் முன்னாடி எங்க சொல்றாங்க சார், இது தவிர்க்கணும்னு சொல்றோம். இப்போ என்ன இதை சொல்றாங்க, ஒரு சில ஒண்ணு பிஜேபி சொல்ற மாதிரி இதை வந்து இந்துக்களுக்கு விரோதமானது, நீங்க போறதை இந்து வந்து அவர் போய் விநாயகரை வந்து வழிபடுவதை நீங்க, நான் விநாயகரை வழிபடுறதை எதிர்க்கல, தயவு செய்து சார். அவங்க உங்க விருப்பமான கதை உங்க வழிபடலாம், விநாயகர் வழிபடு, இல்ல முருகப்பெருமானை வழிபடுங்க, இல்ல நீங்க எந்த சிவபெருமானை வழிபடுங்க, யார் என்ன வழிபடுங்க. நீங்க பிரதமர் வந்து என்னமோ அவர் அது ஒரு கோயிலுக்கு போறாருன்னா ஆச்சரியம், நான் ஒன்றும் கேட்கல சார். இப்ப ராமர் கோயிலுக்கு அயோத்திக்கு போனாருன்னா என்ன நமக்கு என்ன ஆட்சேபனை? கூட்டத்தை தனிப்பட்ட முறையில வர்றதை பிரைவேட் ஃபங்க்ஷன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் மட்டும்தான் கலந்துக்கிறார். அதுல மீதி இருக்கக்கூடிய 4 பேரும் சீஃப் ஜஸ்டிஸ், அவங்க ஒய்ஃபு, இன்னும் 2 பேர் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் வீடுனா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? டெல்லியில பல ஏக்கர், 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் அளவுக்கு வீடு இருக்கும். அவ்வளவு பெரிய வீட்டுல இவங்க அவங்க என்னென்ன பேசுறாங்க, எவ்வளவு நேரம் இருந்தாங்க, ஏன் அது எல்லாம் ஃபுல் இது தெரியாதா? இதானே, அவ்வளவுதானா? நேரா போனாரு, அப்படியே மேல ஜூம் பண்ணிட்டே வராங்க, அப்படி சூடம் காமிச்சாரு, திரும்பிட்டாரு.
அப்போ என்ன இதை வந்து இந்த சந்தேகம் இருக்குல்ல, இந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்கு, அதனால் தவிர்க்க வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம என்னுடைய தரப்புல. நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்றது வந்து இது வந்து ஒரு சரியான ஒரு நிலை இல்லைன்ட்டு பழைய ஓய்வு பெற்ற ரொம்ப தலைமை நீதிபதி லோதா அவர்கள். ஏன்னா இருக்கிற தலைமை நீதிபதிகள்ல லோதா வந்து எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் உள்ளாகாதவர். அதே மாதிரி ராகேஷ் சர்மான்ற டெல்லி ஹைகோர்ட்டு, மாத்தூர்ன்ற அலகாபாத்தோட சீஃப் ஜஸ்டிஸ் கபில் சிபல், இன்னும் அப்புறம் பிரசாந்த் பூஷன், இந்திரா ஜெய்சிங், இன்னும் பல. என்னுடைய கருத்தும் அதான். நாம வந்து மீண்டும் அவங்கள வந்து அவங்களுடைய வழிபாட்டு உரிமையை சொல்ல யாருமே மறுக்கல. ஆனா அவங்களுடைய வழிபாட்டு உரிமைக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
சார், நீங்க பேசுறப்ப ஆரம்பத்துல குறிப்பிட்டிருந்தீங்க, இத்தனை வரலாற்றுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததில்லை, தனிப்பட்ட முறையில போய் சந்திப்பது நடந்ததே இல்லை அப்படின்னு. ஆனா இன்ன வரைக்கும் நடக்கல, ஆனா அதுக்காக இதுவே நடக்கவே கூடாது அப்படின்னு இல்லை. ஏன்னா இரண்டும் வந்து நீதித்துறையும் சரி அரசாங்கமும் சரி ரெண்டு பெரிய தூண்கள். அந்த இரண்டு தூண்களும் இணக்கமாக இருக்கிறதுலையும் கை கோத்துக்கிறதுலையும் என்ன தவறு அப்படின்னு பாஜக ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்.
சார், அது எப்படி பண்ணணும்ன்றதுதான். இப்போ இவருக்கு இருக்கணும்னா இவர் வந்து இப்ப கடிதம் எழுதணும், அதுக்கு உடனே ஒரு பதில் போடணும். இன்னைக்கு 8 தலைமை நீதிபதிகளை நியமிச்சு இப்ப உச்ச நீதிமன்றம் 2-3 மாதம், இப்ப தமிழ்நாட்டில் கூட கிடையாது, 3-4 மாசம் ஆயிடுது. அந்த 8 நீதிபதிகள்ல அவங்க யாரையுமே நியமிக்கல. கொலிஜியம் பரிந்துரைத்த 8 பேர்ல யாரையுமே நியமிக்கல. அவங்க இப்பதான் இன்னைக்கு பத்திரிகை, நேற்று பத்திரிகை தான் அதில் செய்தி வருது. அதில் யாரோ ஒருவர் பேரிலோ அல்லது இருவர் பேரிலோ ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை நாங்க எழுத்து வடிவத்தை கூட கொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து கவர்ல போட்டு தனியே தரோம், சீல்டு கவர்லன்றாங்க. அப்போ 8 நீதிபதிகளை வந்து இன்னும் போட முடியல. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நீங்க நீதிபதிகள் நியமனம் பண்றது சீஃப் ஜஸ்டிஸ் சார், அதாவது கொலிஜியம் சீஃப் ஜஸ்டிஸ் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கிறது 3 நீதிபதிகள். அதுல 3 நீதிபதிகள் கூட தலைமை பொறுப்பேற்றுக் சீஃப் ஜஸ்டிஸ், அதுக்கேட 2. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கிறது 5 நீதிபதிகள், அதுல வந்து தலைமை பொறுப்பு இருக்கிறவர் சீஃப் ஜஸ்டிஸ், அதுக்கு அடுத்த மூத்தவர்கள் 4. அப்போ இந்த மாதிரி பொறுப்புகளை இருக்கும்போது
ஹைராக்கி நேரா பார்த்தா ரொம்ப ஹை போஸ்ட்ல அவர் தான் இருக்கார்.
இருக்காங்க. அப்போ வழக்கு ஆமா ஆமா, அப்ப அமர்வை தீர்மானிக்கிறது அவரு, எந்த வழக்கை போடணும் எந்த வழக்கை போடணுன்றதை தீர்மானிக்கிறது அவரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கை யார் முன்னாடி போடணுன்றதை தீர்மானிக்கிறது அவர், செந்தில் பாலாஜி வழக்கை யார் முன்னாடி போடணும்னு தீர்மானிக்கிறது அவர்.
சிஜிஐ ஹையஸ்ட்
இல்ல எந்த வழக்கா இருந்தாலும் தீர்மானிக்கிறது வந்து தலைமை நீதிபதி. அதே மாதிரி நீதிபதிகள் நியமனம் வந்து நிற்கிறது ஒரு குரூஷியல் ரோல் எடுக்கிறது தலைமை நீதிபதி பங்கு உண்டு. அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட இது மீட்டிங் தான் சார் நான் வேண்டான்றோம். அது இல்லாமல் என்ன கடிதம் எழுதுனா பதில் எழுதிட்டோம், இல்ல பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டோம், தனிப்பட்ட முறையில வீட்டுக்கு வர்றது இருக்கு இல்லையா சார்? ஒரே ஒரு நபராக வரதை வந்து ஒரு சந்தேகத்தை நிச்சயமா உண்டாக்குதா இல்லையான்றது தான் சாதாரண மனிதனுக்கு. ஏன்னா எனக்கு இல்ல, சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத் எம்பி அவர் கேள்வி, எங்க வழக்கு பெண்டிங்கா இருக்கு, சிவசேனா பிளவு உண்டது, கட்சி தாவல் சட்டத்துக்கு வழக்கு பெண்டிங்கா இருக்கு.
ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
இப்போ அதை முடிவெடுக்காம தள்ளுறதே கூட எதிரிக்கு ஆதரவான நிலைப்பாடு.
அதுல மோடி வேற இருக்காரு.
நம்ம ஊர்ல அப்பாவு கேஸ் மாதிரி சார், அப்பாவு கேஸ் மாதிரி 5 வருஷம் வழக்கு விசாரிக்காமலே இருந்து அவர் ஜெயிச்சா கூட அடுத்து உபயோகமே கிடையாது.
ஏன்னா எலெக்ஷனும் வருது அங்க மகாராஷ்டிரால.
பேலட் இது எண்ணமா அப்படின்ற பிரச்சனை வரும்போது போஸ்டல் பேலட் எண்ணமா மறுக்கப்பட்ட நீதி மாதிரி.
காலம் தாழ்ந்த நீதின்றது மறுக்கப்பட்ட நீதின்றது.
அதனால இப்ப நீங்க இப்படி அப்படியே தள்ளிட்டே சந்தேகம் இருக்குன்னு அவர் சொல்றாரு. இப்ப இந்த நேரத்துல போய் நீங்க மீட் பண்ணா எப்படின்றாரு. மீட் பண்றப்ப இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் வருது. அப்போ அங்க மகாராஷ்டிராவுக்கு வந்து நம்ம ஊர்ல முருக கடவுள் மாதிரி அந்த ஊருக்கு வந்து விநாயகர் கடவுள். அந்த போட்டிருக்க தொப்பி மகாராஷ்டிரா தொப்பி. சார் இதெல்லாம் என்ன, இதுக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வீடா? நீங்க பிஜேபி அலுவலகத்துல செய்யுங்க, உங்க வீட்டுல பண்ணுங்க, டெலிகாஸ்ட் பண்ணுங்க. ஒரு நம்பிக்கை சம்பந்தமாக சார், இதை வந்து ஆர்டிகல் 50 கான்ஸ்டியூஷன்ல ஜுடிஷியரி வந்து செப்பரேட்டட் ஃப்ரம் பியூரோக்ரஸி அப்படின்னு இருக்கு. அதனாலதான் நீங்க சார், நீங்க இந்த நீதி சம்பந்தமான அதிகாரங்கள் பல அதிகாரிகளுக்கு கொடுக்குறாங்க சார். நீங்க பாத்தீங்கன்னா நான் லேபர்ல இருந்தேன், லேபர்ல நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். Deputy commissioner of labour, joint commissioner of labour, கமிஷனருக்குலாம் இருக்கு சார். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு ஃபோன் வரும், அப்படியே கையில் எடுத்து பேசுவாங்க. மந்திரி கிட்ட இருந்து ஒரு ஃபோனு, செக்ரட்டரி சரிங்க பார்த்துடலாங்க அப்படிம்பாங்க. நீதிபதிகளுக்கு ஃபோன் வருமா அந்த மாதிரி? அண்ணா அதான் சார் வாழ்க்கையில வந்து இப்படி, அதான் அவங்க வந்து நீதித்துறையில மக்கள் சுதந்திரமாக இருக்கும்.
ஏன்னா அவங்க தனித்து இயங்குவாங்க, தனி சுதந்திரம் இருக்கும் அவங்களுக்கு.
அதெல்லாம் எதுவுமே இருக்காது. கோர்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா கம்ப்ளீட் அந்த டெக்கரத்துக்கு இது பண்ணுவாங்க. முடிந்த வரையில நீங்கள் வந்து கம்ப்ளீட்டா வாழ்க்கையை விட்டு தூரம் சார். அதுக்கு இன்னைக்கு நான் என்னோட கட்டுரையை குறிப்பிட்டிருப்பேன். நான் தமிழ்நாட்டில் Chennai உயர்நீதிமன்றத்தில் சத்யதேவ் என்ற ஒரு மாபெரும் ஆளுமை, மாபெரும் மனிதர் இருந்தார். நான் இப்போ வக்கீலா இருக்கேன். அவர் வந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக ரிட்டையர் ஆனார். அவரை மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படி கூட நான் சொல்லல. அவர் பொது நிகழ்ச்சிக்கே போக மாட்டார். அவருடைய வீட்டில் நடக்கிற பொது நிகழ்ச்சிக்கும் கூப்பிட மாட்டார். அவங்க பையன் கல்யாணத்துக்கு அவரா கூட வேலை செய்யற ஜட்ஜியை கூப்பிடல. அவரு மிக எளிமையா 25 பேர் வச்சு திருமணம் பண்ணாரு. அவரா கூட அவங்க இருக்க ஹைகோர்ட் ஜட்ஜில் 2 பேர் அவருடைய கிளாஸ்மேட்ஸ், அவங்கள மட்டும் கூப்பிட்டாரு. அவர் 10:30 மணிக்கு மேரேஜை முடிச்சுட்டு கோர்ட் அட்டன் பண்ணாரு. அந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கல. அதெல்லாம் ஒரு தெய்வ பிறவி என்ன கேட்டா. ஆனால் பொது நிகழ்ச்சிகள் நீங்க வந்து உங்க வீட்டு திருமணத்தில் நீங்க கூப்பிடுறீங்க, இல்ல ஐயா பிரதமர் வீட்டு திருமண நிகழ்ச்சி அல்லது இது போன்ற நிகழ்ச்சி அவங்க வீட்டுல நடக்கிற ஒரு காரியம் அவர் கூப்பிடுறாரு. அவங்க வீட்டுல ஒரு அவர் கூப்பிடுறாரு.
ஒரு பொது நிகழ்ச்சியை கூப்பிடுறீங்கன்னா தவறு இல்லை.
அவங்க வீட்டுல அவங்க தம்பி பொண்ணு மகனுக்கு கல்யாணம், ஐயா வாங்கன்னு கூப்பிடுறாரு, எல்லாம் போய் கலந்துக்கிறாரு. அவர் திருமணம் ஆகல, அதுக்காக சொல்றேன். அந்த மாதிரிலாம் இருக்குன்னா தப்பு கிடையாது. அதுல நம்ம அது ஒண்ணு இன்னைக்கு இருக்கிற யாஸ்டிக்ல அது அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகாது. நான் சத்யதேவ மாதிரி, சத்யதேவ் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதை இன்னைக்கு யாருமே என்ன இல்லைன்னு சொல்லணும். அது வந்து ஒரு துறவு வாழ்க்கை. அது
சந்திரசூட் அவரோட ஓய்வு காலம் நவம்பர்ல வந்து வருது. பொதுவாகவே இது மாதிரி நீதிபதிகள் வந்து ஓய்வு பெறத்துக்கு முன்னாடி வந்து அரசாங்கத்தோட ஒரு நெருக்கமா இருக்கிறதும், ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அரசுலேயே ஒரு பொறுப்பு கொடுக்கறது. இப்போ எக்ஸாம்பிள் ரஞ்சன் கோகாய்க்கு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துருந்தாங்க, அதுவும் நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு.
எம்பி
இது மாதிரி நீதிபதிகள் நெருக்கம் காட்டுறதும் அவங்களுக்கு ஒரு பின்னாடி ஒரு ஃபேவர் பண்றதும் அப்படின்றது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை எப்படி நம்ம பார்க்கணும்? அதை
சார், அதாவது சட்டத்துல வந்து பதவி ஓய்வுக்கு பின்னர் அவங்களுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு அவர் இப்போ ரஞ்சன் கோகாய் எம்பி ஆக்கியிருக்காங்க சார்.
எஸ்,
அதுக்கு சட்டத்தில் தடை இல்லை. அந்த அவர் வந்து பாபர் மசூதி தீர்ப்பில் தலைமை தாங்கிறார். அதில் அந்த பெஞ்சில் அவர் இருக்கார். அதுக்கு எல்லாம் அப்போ தலைமை நீதிபதி வந்து பெஞ்சை கான்ஸ்டியூட் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அப்போ அதில் இன்னொரு நீதிபதி இருக்கார், அப்துல் நாசர்ன்ட்டு. அவர் அடுத்து கவர்னர் ஆக்குறாங்க. அப்போது இதெல்லாம் மக்களுக்கு சந்தேகத்தை உண்டாக்கும். தார்மீகப்படி தப்புன்னு தான் சார் சொல்கிறோம். இப்போ சட்டம் உண்டாக்கணுன்ற கோரிக்கை நம்ம சிவில் சொசைட்டிலேருந்து எழ வேண்டும்ன்றது தான். பிரதமர் சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு தனிப்பட்ட முறையில் போகிறதுக்கு சட்டம் தடை பண்ணுதான? சட்டம் தடை பண்ணல. தார்மீகமாக சார், ஒரு தார்மீகம் தான் சார் அடிப்படை. அறத்தின் பார்ப்பட்டது ஒரு பொறுப்பு. நீ இப்படி ஆமா, அதுக்காக தான் நம்ம சொல்றோம்.
மனித வாழ்வு அறத்து கட்டமைக்கப்பட்டது தானே.
அதுக்காக ஒரு வழக்கு, ஒரு சட்டங்கள் போடப்படணுன்ற கோரிக்கையும் நம்ம சிவில் சொசைட்டியில் அடுத்து எழணும். இந்த மாதிரி பிரைவேட் ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்றது எழணும்.
ஆனா இப்ப
ஓய்வு பெற்ற பின் சார், ஓய்வு பெற்ற பின் அவங்களுக்கு ஒரு கூலிங் பீரியட் இருக்கணும்ட்டு ஒரு 5 ஆண்டுகள் இருக்கணும்னு இருக்கணும். இல்லை எப்பவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து கடைசியாக வாங்குற சம்பளத்தில் 50% தராங்க சார், முழு சம்பளமே கூட கொடுங்க. இந்த மாதிரிலாம் விவாதங்கள் இருக்கு. அவங்களுடைய என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி பண்ணுங்க. ஆனால் அப்போ அதனால என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, நீதிபதிகள் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்னால் அரசுக்கு அனுசரணையாக இருந்து கொண்டு ஓய்வு பெற்ற பின் சில பலன்களை அடைகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு சிவில் சமூகத்தால் வைக்கப்படுது. அதில் இருந்து அப்படின்னா அது வந்து நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதிக்குது. அப்படின்னா நீ நீதிபதியாக இருந்தப்போ நீ வந்து சுதந்திரமா செயல்படல, ஒரு பக்கமாக செயல்பட்டிருக்கன்னு பொருள். அதுக்கு அந்த குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நோக்கி நகரணுன்றது தான். அதுக்கான சட்டங்களை கூட கொண்டு வரணும். அருண் ஜேட்லி இதை கடுமையாக பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அப்போ வந்து அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது மிக அருமையான ஸ்பீச்சை நீங்கள் யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3, 4, 5 நிமிடங்களுக்குள்ள இருக்கும். அதை இதை சொல்லுவார். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த பெனிஃபிட்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பதவிகள்லாம் எப்படி வாங்குறாங்க நீதிபதிகள், எந்த நீதிபதிகள் அது கிடைக்குது. உதாரணத்துக்கு சார், இப்போ PMLA வழக்கில் பிணை என்பது சாத்தியமே இல்லை என்றும், உபா வழக்கில் பிணை என்பது சாத்தியமே இல்லை என்றும் தீர்ப்பு வழங்கிய கன்வில்கர் லோக்பால் சேர்மன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த சந்தேகம் வருது இல்லை, அதுதான்
அது வந்து மக்கள்கிட்டயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், சந்தேகத்தை உண்டாக்கும்.
ஒரு நிச்சய சந்தேகத்தை உண்டாக்கும் சார். அதுக்காக நீதித்துறையின் மாண்பை காப்பதற்கும் நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை காப்பதற்கும் தான் இதெல்லாம் தவிர்க்கணுன்றோம். அதுக்காக தான் வந்து இந்த சட்டப்படி இது பிரைம் மினிஸ்டர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு போனது தப்பா? தப்பு இல்லை. அறப்படி தார்மீகப்படி மோரல் தப்பு அப்படின்றோம்.
தவறு. ஓகே, குறிப்பா இந்த ஒரு விவகாரம் பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு, இது சாமானிய மக்கள் எப்படி இதை பார்ப்பாங்க அப்படின்ற உங்க கருத்தையும் பதிவு செஞ்சீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.